வணக்கம் நண்பர்களே. இன்றைய தேநீர் நேரத்தில் கல்யாண்ஜி அவர்களோட கவிதை ஒன்று படித்தேன். இன்றைக்கி காலையில் படித்தேன். அதை உடனே உங்களோட பகிர்ந்துக்கலான்னு தோணுச்சு. கவிதை இப்படி இருக்கிறது. தேவையற்ற இலைகளை உதிரும்படியாக மரமும், தேவையற்ற இறகுகள் உதிரும்படியாக பறவைகளும் இருக்கையில், தேவையற்ற இலைகளை உதிரும்படியாக மரமும் தேவையற்ற இறகுகள் உதிரும்படியாக பறவைகளும் இருக்கையில், தேவையற்றதெல்லாம் உதிரும்படியாகவே வாழ்வும் இருக்கும். நாம் துளிர்க்க அனுமதித்தது போல உதிர அனுமதிப்போம், தாவரமாக இருங்கள் என்கிறது அந்த கவிதை. ரொம்ப யோசிக்க வைக்கிற ஒரு கவிதையாக இந்த கவிதை இருந்தது. ரொம்ப அருமையான கவிதை பாருங்கள். வாழ்வினுடைய யதார்த்தத்தை, இயற்கையினுடைய யதார்த்தத்தை அப்படியே அழகாக சொல்லுவது. அதான் கல்யாண்ஜி அவர்களுடைய சிறப்பே அதுதான். ரொம்ப யதார்த்தமாக ஆனால் ஆழமாக இருக்கும். நம்முடைய மனதை ஊடுருவுகிற வார்த்தைகள் அவருடைய வார்த்தைகள், அவருடைய உணர்வுபூர்வமான கவிதைகள். நமக்கு எத்தனை, நம்ம ஏன் உதிர்வதற்கு அனுமதியுங்கள்ன்றார், அவ்வளோதான் செய்தி. நாம் தேவையற்ற விஷயங்களையெல்லாம் மனதில் சுமந்து கொண்டு திரிவதால் தான் நாம் இவ்வளவு அழுத்தத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு சோகம், இவ்வளவு மனக்குமுறல், மனசுமை, மன அழுத்தம் எல்லாம் என்னென்னா தேவையற்ற குப்பைகளை நிறைய நம்ம சுமந்து கொண்டே திரிவது தான் காரணம். அப்போது தேவையற்ற விஷயங்களை உதிர்வதற்கு அனுமதித்தால் நாமும் கூட புதிதாக துளிர்த்து கொண்டே இருக்கலாம் இல்லையா? மீண்டும் ஒரு நல்ல கவிதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.